அரசு பல லட்சம் அரசு ஊழியர்களின் நல்லாதரவை இழக்க நேரிடும். ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச் சங்கத்தினர் எச்சரிக்கை. தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச் சங்கத்தின் சார்பில் மாநில செயற்குழு உறுப்பினர் அமலோற்பவம் தலைமையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக தேர்தல் அறிக்கையில் உறுதியளித்தபடி 70 வயதுக்கு உட்பட்ட ஓய்வூதியர்களுக்கு 10%மும், நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் 80 வயது எட்டியவுடன் 20% கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், மருத்துவ காப்பீடு திட்டத்தினை தமிழக அரசே ஏற்று நடத்த வேண்டும், கம்யூட்டேஷன் தொகை பிடிக்கும் காலத்தை 10 ஆண்டாக குறைத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் ரங்கராஜன், தியாகராஜன், கோபாலகிருஷ்ணன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட செயலாளர் தியாகராஜன், கடந்த 20 வருடங்களாக எங்களது கோரிக்கைக்காக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறோம். எனவே அரசு உடனடியாக செவி கொடுக்க வேண்டும். நாங்கள் கோரிக்கை வைக்கும் பொழுது நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி காரணம் கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. தொடர்ந்து அரசு இப்படி செயல்படுமானால் பல லட்சம் ஊழியர்களின் பேராதரவை இழக்க நேரிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என கூறினார்.
தமிழக அரசு ஏற்கனவே தேர்தல் கால வாக்குறுதியின்படி கொடுத்த உரிமைகளை திரும்ப கொடுக்கவும், பறித்த உரிமைகளை திரும்ப மீட்கவும் இன்றைய தினம் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கத்தினுடைய திருச்சி மாவட்ட கிளையின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 80 வயது துவக்கத்தில் நீதிமன்ற தீர்ப்பாணை வழங்கிய 20% கூடுதல் ஓய்வூதியத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும். 70 வயதில் 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவதாக அளித்த தேர்தல் வாக்குறுதியை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை களைந்திட வேண்டும். தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவியில் பெற்ற தர ஊதியத்தை நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் உதவி தொடக்க கல்வி அலுவலர்களுக்கும் நிலைநிறுத்திட அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உரிமைகளை வெல்வோம், மீண்டும் மீண்டும் போராடுவோம் உரிமைகளுக்காக.
இது தொடர்பான கோரிக்கை எத்தனை தடவை மினிஸ்டர் வச்சிருக்கீங்க, பேசியிருக்கீங்க?
2003 முதல் பல்வேறு காலகட்டங்களிலும் பல்வேறு அரசுகளுடன் தொடர்ந்து இந்த கோரிக்கைகளுக்காக 20 ஆண்டுகளாக போராடி வருகிறோம். இந்த கோரிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு, புதியதாக எதையும் நாங்கள் கேட்கவில்லை. ஏற்கனவே தமிழக அரசால் கொடுக்கப்பட்ட உறுதிமொழியை நிலைநிறுத்தவும் அமல்படுத்தவும் நாங்கள் வற்புறுத்தி வேண்டுகிறோம்.
அரசாங்கத்திட்ட என்ன பேசுனதுக்கு என்ன சொன்னாங்க உங்கள் பேச்சுவார்த்தையில்?
உடன்பாடு?
நிதிநிலையை காரணம் காட்டி மறுக்கப்படுகிறது. நிதிநிலை என்பது ஒரு காரணமாக, உரிமைகளை வழங்குவதில் நிதிநிலைமை ஒரு காரணமாக இருக்க முடியாது. அரசு மனது வைத்தால் உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளின் முக்கியத்துவத்தை உணர முடியும் என்று நம்புகிறோம். இந்த அரசு எங்களுடைய கோரிக்கைகளின் உண்மையை உணர்ந்துதான் ஏற்கனவே தேர்தலில் ஒப்புக்கொண்டு உறுதிமொழி அளித்தது. அந்த உறுதிமொழியை நிறைவேற்ற கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணுங்க? தொடர்ந்து உண்ணாவிரதம் இருக்கீங்க.
தொடர்ந்து இது போன்ற கோரிக்கைகளை நிறைவேறாவிடில் இந்த அரசு மீது அரசு ஊழியர் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் சார்பாக அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பதோடு எங்களுடைய பல பல லட்சக்கணக்கான மக்களுடைய பேராதரவை இழக்க நேரிடும் என்பதையும் இன்றைய தினம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
பேர் சொல்லி.